எதுவும் மேல மு.க. ஸ்டாலின் அவர் ஆட்சி கோடி கோடியா கொள்ளை அடிக்கட்டும். இங்க யார் செத்தா அவருக்கு என்ன? ஒரு வார்த்தை எதுவுமே கேட்கல. ஃபாதர் ஜேசு மாணிக்கத்தையும் இன்னும் இருக்க நாலு ஃபாதரையும் அரெஸ்ட் பண்ணாம ஸ்கூலை இழுத்து மூடாம வரமாட்டோம். என் தம்பி எப்படி 2 நாளா கிணத்துல இருந்தான்னு சொல்றாங்களே, அந்த தண்ணியை தான் இருக்க எல்லா பசங்களுக்கும் குடிக்கிறதுக்கு யூஸ் பண்றதுக்கெல்லாம் கொடுத்தாங்க. அப்ப இந்த மாதிரி எத்தனை பசங்களை கொலை பண்ணி போட்டிருப்பாங்க? இல்ல இதுக்கு வருங்காலத்துல 1500 பசங்க, ஒரு பையன் போயிட்டான், 1499 பசங்க இருக்காங்க. அந்த பசங்கள்ல இதுக்கு மேல யாருக்கும் நடக்காதுன்னு யாரு வாக்கு கொடுப்பா? வாக்கு கொடுத்தாலும் அப்படியே இருக்குமா? வராங்க பாருங்க, எதுக்கு என்ன அடிக்கணும், என் கூட இருக்கிறாங்க என் சொந்தக்கார அடிக்கணும். நேத்து இவ்வளோ நடந்துச்சு, ஆறுதலா ஒரு வார்த்தை பேசிருக்கலாம்.
ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம் இங்க பாருங்க. இந்த ட்ரெயின் வந்து ஒரு ஸ்டேட்ல இருந்து இன்னொரு ஸ்டேட் போடக்கூடிய ஏகப்பட்ட
ஐயா உயிரே இல்ல, என் ஒரே தம்பி.
இங்க பாருங்கம்மா,
ஐயா என்ன சார் அடிச்சிருங்க, எங்க கூட சுடுங்க, இது கீழே கூட விழுறேன்.
கை பண்ணாதீங்க, இறங்குங்கம்மா.